நம்மளோட பாரம்பரியமான ரொம்ப டேஸ்டியான கமர்கட் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு அடிகனமான கடாய் வச்சுட்டு ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காவோட ப்ரௌன் பார்ட் இல்லாமல் நம்ம துருவி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த தேங்காயில் இருக்கிற பாலெல்லாம் சுண்டிட்டு உதிரி உதிரியாக வரணும், சிவக்க தேவையில்லை. அந்த அளவுக்கு இதை நம்ம வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காவை எடுத்து வச்சிடலாம். அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு வெல்லம் நல்லா துருவி குவிச்சு அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு தலை தட்டின தேங்காவுக்கு குவிச்சு அளந்து அளவு வெல்லம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் அரை கப்புக்கு கொஞ்சம் குறைவான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும், அது வரைக்கும் கொதிக்க விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. நம்ம பாகெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை. இப்போ ஏற்கனவே நம்ம தேங்காய் வறுத்து அதே கடாயில் இந்த பாகை வடிகட்டி சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை கொஞ்சம் ஹையில் வச்சுட்டு நமக்கு இதில் வந்து உருண்டை பதம் வரணும், அது வரைக்கும் இது நல்லா நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்ச நேரம் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்ன விடவே கொஞ்சம் திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா நம்ம பாகு பதம் செக் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் நல்லா திக்காயிடுச்சு. ஒரு கப்பில் தண்ணி வச்சுட்டு கொஞ்சமாக பாகு ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மூணு செகண்ட் விட்டதுக்கப்புறமா இப்படி எடுத்துட்டு இப்போ நல்லா உருட்டுனிங்கன்னா உங்களுக்கு வந்து கரைஞ்சி போகாமல் இது நல்லா உருட்டை வரணும். பாகு இந்த பதத்தில் இருந்தால் தான் கொஞ்ச நேரம் தேங்காய் வந்து பாகுல வேகிறதுக்கு சரியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு அஞ்சு ஏலக்காவை நல்லா வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுருக்கோம், சேர்த்துக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் சுக்கு பொடி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற அந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுட்டு தேங்காவை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும், அதனால் வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். இப்போ இது நல்லா உங்களுக்கு பாகில் இருக்கிற அந்த ஈரப்பதம் சுண்டி தேங்காய் ஒன்று திரண்டு வரும், அது வரைக்கும் இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது. அது இல்லாமல் தேங்காய் மேலே பூத்த மாதிரி வருது. இந்த பதம் நமக்கு கரெக்டான பதம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா தாராளமாக நெய் தடவி வச்சுருக்கிற தட்டில் வந்து இதை சேர்த்துக்கோங்க. நெய் தடவுலன்னா உங்களுக்கு அது அப்படியே ஒட்டிக்கும். இப்போ இது வந்து சூடு ஜாஸ்தியாக இருக்கும், அதனால் நம்ம லைட்டாக இது போல் கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இது வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கை பொறுக்கிற சூடு வந்த உடனே நல்லா கொஞ்சம் தாராளமாக கைக்கு வந்து நெய் தடவிட்டு இது போல் நம்ம உருட்டி தனித்தனியாக வைங்க. ஒன்று மேலே ஒன்று வச்சிங்கன்னா அப்படியே பிடிச்சிக்கும். எப்போவுமே நம்ம வீட்டில் கமர்கட் ட்ரை பண்ணும்போது அதிக குவான்டிட்டி வந்து ஒன்றா போட்டு கலராதீங்க, அது உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம குறைஞ்ச அளவில் செஞ்சோம்னா தான் அது சூடு ஆறத்துக்குள்ளார நம்ம உருட்டுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே உருட்டிட்டோம். ஆனால் அந்த அடியில் கொஞ்சம் பிடிச்சிருக்கு. இப்போ இதை நம்மையும் வேஸ்ட் பண்ணாமல் உருண்டை பிடிக்கிறதுக்கு ஃப்ளேமை ஃபுல்லாகவே வந்து ஸ்லோவில் வச்சுட்டு அந்த தட்டை மேலே வைங்க. அந்த தட்டை நம்ம கையில் பிடிக்கிற அளவுக்கு சூடானால் போதும். இப்போ இது நல்லா இது போல் பெரட்டி விட்டிங்கன்னா ஒன்றா கலந்து வந்துடும். இப்போ இதை நம்ம ஏற்கனவே என்ன சைஸில் பிடிச்சிருக்கோமோ அதே சைஸ்க்கு வந்து எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும்.
இப்போ நம்ம எல்லாமே உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்குது. இது நீங்கள் எடுத்து அழுத்தும் போது பார்த்திங்கன்னா லைட்டாக அமுங்கும். இது வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலாகும். இது நல்லா சூடு ஆற விட்டுடலாம். இப்போ பாருங்கள், சூடு ஆறிடுச்சு. நல்லா வந்து ஹார்டாகவும் இருக்குது. இது எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் இப்படி எடுத்து அடிச்சிங்கன்னா வந்து கல் மாதிரி உங்களுக்கு சத்தம் கேட்கும். இதுதான் வந்து கரெக்டான கமர்கட். இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ஈஸியாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.